அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம கடன் சுமை இதை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு ராசி மற்றும் ஒவ்வொரு லக்னம், மெயினாக லக்னம், லக்ன பிரகாரம் எந்தெந்த மாதிரி கடன் வந்து உருவாகுது, ஏன் உருவாகுது, எப்படி உருவாகுது, அதை வந்து எப்படி நீங்கள் வந்து சால்வ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். எல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க, ருண ரோகேஸ்வர் ஆலயம் போங்க, ருண அப்படின்னு ஒரு சாமி ஒன்று இருக்குது, சிவன் ஒருத்தர் இருக்கிறார், அந்த ஆலயம் போங்க அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில ஒரு இந்த ஓரையில் இந்த இதில் வந்து கொஞ்சம் காசு எடுத்து வைங்க, கடன் அடைஞ்சு போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நட்சத்திரம் வரும் பொழுது அந்த ஒரு பாதத்தில் போகும் பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் காசு கடன் கொடுங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை கொடுங்க, செவ்வாய்க்கிழமை கொடுங்க, சனிக்கிழமை கொடுங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள் தான். ஆனால் கடன் ஏன் உருவாகுது அப்படின்னாலே உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அதனால தான் உருவாகுது. நீங்கள் வந்து இப்போ கடக லக்னத்தில் பிறந்துட்டீங்க, உங்களுடைய ராஜயோகாதிபதி 9ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி இந்த மாதிரி ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் தசை நடத்தினால் கூட கெட்டு போயிருந்துச்சுன்னா அந்த கெட்டு போய், அதாவது பாவப்பட்டு பங்கப்பட்டு அமர்ந்த நிலையில் அந்த ராஜயோகாதிபதி தசை நடத்தும் பட்சத்தில் கடன் உருவாகி போயிடும். அப்போ 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நல்ல மாதிரி இல்லை, கெட்டு போய் தசை நடத்தினா கடன் வந்துடும் அப்படின்னா மற்ற காரகங்கள் உள்ள கிரகங்கள் இருக்கும்போது கெட்டு போயிருந்தா எந்த அளவுக்கு வந்து பாடுபடுத்தும். அங்கதான் இருக்கு சூட்சமம். தசா நடத்தும் கிரகம்தான் உங்களை கடனாளியாக்கும். நீங்கள் பிரச்சனையில் மாட்டுவீர்கள். உனக்கு கஷ்டம் வருது அப்படின்னாலே தசை நடத்தும் கிரகம் மட்டும்தான் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அங்கதான் இருக்கு விஷயம். சும்மாலாம் கடன் வராதுங்க. சரி, தசை நடத்தும் கிரகம் சரியில்லை, கஷ்டம் வருது, கடன் எப்ப தெரியுங்களா வரும்? 6ஆம் இடமும் வந்து சம்பந்தப்படும் பொழுது மட்டும்தான் கடன் உருவாகும். 6ஆம் இடம் சம்பந்தப்படும் போது மட்டும்தான் கடன் உருவாகும். இப்போ சனி தசை நடக்குது, அந்த சனி தசையில ஒரு 6ஆம் அதிபதியோட புத்தி வருது அப்படின்னா சனி கிரகம் சனி பகவான் அவர்கள் கெட்டு போய் தசை நடத்தினார், கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படின்னா அந்த 6ஆம் இடம் சம்பந்தப்படும் பொழுது எப்படி சம்பந்தப்படும்? ஒரு புத்தி நடத்துதல், ஒரு அந்தரம் நடத்துதல், ஒரு பிரணவம், சூட்சமம், ஏதாவது ஒன்று அந்த மாதிரி நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா கடன் வந்து வாங்குவீங்க நீங்க. அப்பதான் வாங்கவே முடியும். கடன் வந்து உருவாகும், அப்பதான் கடனே உருவாகும். இதுதான் சமாச்சாரம் கடக லக்னத்துக்கு. இதுதான், இதுக்குள்ளதான் விஷயம் இருக்கு. கடன் 6ஆம் இடம் அனுமதித்தால் மட்டும்தான் உங்களுக்கு கடன் வரும். தசை நடத்தும் கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். தசை நடத்தும் கிரகம் எப்படி வாழ்க்கையை சம்பவம் நிர்ணயம் செய்யும்? நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், வருமானம் வருமா? யார் கூட சண்டை வருமா? போன காரியம் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருமா? காரிய தடைகள் தாமதங்கள் ஏற்படுமா? நல்ல சாப்பாடு கிடைக்குமா? வருமானம் வந்தால் எவ்வளோ வரும்? இது மாதிரி சகலவிதமான உங்கள் வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்வது தசை நடத்தும் கிரகம் மட்டுமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். தசை நடத்தும் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை இன்றைக்கு இருக்கிற கோச்சார கிரகங்களின் வழியாகத்தான் அருளும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்போ தசை நடத்தும் கிரகத்தை கெட்டு போயிருந்தா கஷ்டம் வரும். அப்போ நான் அந்த கஷ்டத்திலேருந்து எப்படி விலகிறது, இந்த கடன்லேருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னா, முதல்ல தசை நடத்தும் கிரகம் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். எப்படி அறிவது? இந்த காணொளிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கடைசீட்டில் போயிடுங்க தள்ளிட்டு, அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. அது கேட்குறதெல்லாம் இன்புட் பண்ணி நீங்கள் அழகாக வந்து எந்த கிரகம் தசை நடத்துன்னு அதில் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி லக்னம் தான் மெயின், லக்னத்துக்காக சொல்லப்படுறது தான். ராசி அப்படிங்கிறது வந்து 50% மட்டுமே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? அப்போ அந்த லக்னமும் அதில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எடுத்த உடனே அந்த ஆப்புக்குள்ள போன உடனே எடுத்த உடனே லக்னாச்சாட்டில் தான் வந்து நிற்கும். 12 கட்டத்தில் எங்கேனா லான் போட்டிருக்கும், அதுதான் வந்து உங்களுடைய லக்னம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேஷம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு மேலே கட்டம் 4 இருக்கு இல்லைங்களா? ஃபஸ்ட்டு மீனம் இருக்கும், அடுத்து மீனம் 12வது வீடு, அடுத்து வந்து மேஷ வீடு, ரிஷப வீடு, புதனோட வீடு, அதாவது மிதுன வீடு, கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், அப்புறம் மீனம். இதுல எதுல லான் போட்டிருக்குன்னு பாருங்க, அதுதான் வந்து உங்களுடைய லக்னம். ராசிக்காரங்க தான் எல்லாம் இப்போ உள்ள வந்திருப்பீங்க. ஆனால் லக்னம் மிக அவசியம். அதுதான் வந்து ஆத்மகாரகம், உயிர்காரகம், விதி. உங்களுடைய விதி அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இது சொல்லப்படுகிறது. ராசியை பேஸ் பண்ணி சொல்லலாம், எடுத்துக்கலாம், ஆனால் 50% தான் பொருந்தும் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அப்புறம் அந்த காணொலியில டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கடைசியில் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மேலே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதை நீங்கள் எவ்வாறு வழிபடுதல் வேண்டும், இதையும் வந்து எழுதி போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ். கடன் ஏன் உருவாகும்? தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையின் நிலைமை, உங்களுடைய ஸ்டேட்டஸ் இறங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. பிரச்சனை வரும், ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும், அவமானப்படுதல் நடக்கும், வண்டி நேராக போலீஸ்ட்டு தான் போய் நிற்கும், வண்டியை ஒரு ரிப்பேர் பண்ணலான்னா சரி பண்ண முடியாது, சின்ன சின்ன விபத்துகளை சந்திக்க நேரிடும், கீழே விழுற மாதிரி ஆகும், அடிபடும். தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா இது எல்லாமே நடக்கும். மதிக்க மாட்டாங்க. முதல்ல வீட்டில் சண்டை வரும், பொழுதுனிக்கும் கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி நிலைமை உருவாகும். மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியில் போயிடும், கடவுள் அனுகிரகம் கிடைக்காது. சும்மா சாதாரண விஷயம் இல்லை. தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்றால் கீழே ஒரு 10 ரூபாய் இருக்குது, அதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு குனிஞ்சிங்கன்னா ஒரு அடி முன்னாடி போகும், அந்த 10 ரூபாய் எடுக்க முடியாது. ஒரு அடி முன்னாடி போய் மறுபடியும் எடுத்தீங்கன்னா 2 அடி இன்னும் முன்னாடி போகும். இப்படிதான் எல்லா சம்பவமும் காரிய தடைகள் தாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க ஒண்ணு என்னடா இவ்வளவு நாள் இதை நம்ம கட்டுக்குள்ள வச்சிருந்தோம், இன்னைக்கு மீறுதே அப்படிங்கிறது உங்க கண் கூடாவே தெரியும். எல்லாரும் நல்லவங்க, நல்லா தான் இருக்கிறோம், ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு தோணும் உங்களுக்கு. எல்லாரும் நல்லவங்க, எல்லாம் நல்ல மாதிரி தான் இருக்கிறோம், நல்லா தான் பழகுறோம், ஆனாலும் எனக்கு ஒன்று வேணும்னா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளேயே வரும். நல்லா புரிஞ்சுக்கணும், தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்ட்டு. அழகா ஒரு ஜோசியர்கிட்ட போங்க, உட்காருங்க. ஐயா எனக்கு எவ்வளோ காலத்துக்கு எந்தெந்த தசா காலம் எனக்கு 100 வயது வரைக்கும் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா நீங்களே எழுதி இந்த டேட்ல இருந்து இந்த வருடம் முடிஞ்சு இந்த டேட் வரைக்கும் இந்த தசா நடக்குது, அடுத்து இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் கிளீனாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வரமுறைக்குள்ளே வந்துடுவீங்க. சரி, இப்போ கடன் ஏன் ஏற்படுது? ஒரு அதீத ஒரு வாழ்க்கையில் இப்படியானா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க எல்லாருமே தான். அதுக்காக நம்ம மனைவி, நம்ம குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து நம்ம தான் இப்படி கஷ்டப்பட்டோம், அவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போராடி ஏதோ ஒன்று பிளான் பண்ணி அழகாக போயிருக்கும். கஷ்டப்படுறதுனா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு நம்ம குழந்தைங்களெல்லாம் கொண்டு வந்துடணும், நம்மளோட கெப்பாசிட்டி உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாங்க. கரெக்டாக ஏதாவது ஒரு தசா காலம் சரியில்லாத தசா காலமாக வரும், மாட்டிக்குவாங்க, கடன் ஆயிடும். இப்படித்தான் கடன் வந்து உருவாகிறது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க இவ்வளோ நாள் நல்லா சமாளிச்சாங்க, சம்பாதிச்சாங்க, நல்லா சமாளிச்சாங்க இல்லையா? தசா காலம் ஃபர்ஸ்ட் தொடங்கும். உதாரணத்துக்கு ஒரு 10 வருஷம் நடக்குது, 7 வருஷம் நடக்குது தசா அப்படின்னா எடுத்த உடனே அது கவுத்து விட்டுறாது. என்ன பண்ணும், முதல்ல ஒரு நஷ்டத்தை கொடுக்கும், ஒரு தொழிலில் வந்து ஒரு தொய்வை கொடுக்கும், அப்படியே கம்மியாகும், லோடு கம்மியாகும், நீங்கள் செய்கிற ஒர்க்கில் தொய்வு உண்டாகும். அப்படியே அந்த நஷ்டத்தை வந்து என்ன பண்ணுவீங்க, அது அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்காது, மறுபடியும் போராடிட்டே இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவோம், இருக்கிறத எடுத்து போடுவீங்க. இப்படி பண்ணிக்கிட்டே பண்ணினா அது ஒரு கட்டத்தில் காலியாகும், கடன் வாங்குவீங்க, இதை தூக்கி அதில் போடுவீங்க, அதை தூக்கி இதில் போடுவீங்க. இப்படி தான் கடன் வந்து உருவாகும். இது மாதிரி ஒரு டைப் வந்து கடன் ஆகுது. ஒரு இஎம்ஐ கட்டுறோம், ஒரு வண்டி வாங்குறோம், அதுவும் கடன் தான். எதையுமேங்க என்னைக்குமே சேர்த்து வச்சு வாங்குறது தான் ரொம்ப நல்லது. நீங்கள் கடன் வந்து அப்படி கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 6000 7000 கட்டினா அந்த வண்டிக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறது, இஎம்ஐ கட்டுறதெல்லாம் தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. நீங்கள் சேர்த்து வச்சு வாங்கணும்னு நினச்சி நீங்கள் சேர்த்தீங்கன்னா சத்தியமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனுசரணை பண்ணும், அனுகிரகத்தை கொடுக்கும். சேர்த்து வச்சு வாங்க பாருங்க, கண்டிப்பாக முடியும் உங்களால். அதனால இந்த சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன். இப்போ ஒருத்தர் வந்து 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அந்த 60,000 ரூபாய் சம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் வட்டி கடன் எல்லாமே போயிடுது. மீதி 20,000 ரூபாயில வீட்டை கவனிச்சுக்கிறேன், பிள்ளைங்களை கவனிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சமாளிக்கக்கூடிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கடன். ஓகேங்களா? இது எல்லாமே ஆறாம் இடம். இந்த காலத்தில் ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா அவன் உசுரோட விட்றாங்களான்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு 100 ஃபோன் வரும். இந்த பேங்க்ல தரேன் சார், நாங்கள் இதை வேணுமா சார், அதை வாங்கிக்கோங்க சார், வண்டி வாங்கிக்கோங்க சார், வாகனம் வாங்கிக்கோங்க சார், வீடு வாங்கிக்கோங்க சார், இந்த ஃப்ளாட் இருக்குது சார், அது சார், இது சார், கம்மி வட்டியில் தரேன் சார், கடன் வாங்குங்க சார், அவர் ஃப்ளாட்டை வாங்கி போடுங்க. உயிரை எடுத்துருவானுங்க. அந்த 50,000 ரூபாய் காலியாகிற வரைக்கும் இந்த கார்பரேட் சதி வந்து விடாது. அவ்வளோ பெரிய மோசம். பேங்க் பேலன்ஸு கம்மியாக இருக்கு அப்படின்றது அந்த ஃபைன் இருக்கு பாருங்க, அது மட்டும் எத்தனையோ லட்சம் கோடி கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. பாருங்க, யாரோட காசு எங்க எப்படி போகுது பாருங்க, எவன் பிடுங்கி வச்சுக்கிறான், என்ன பண்றான் பாருங்க. சிபில்னு வேற ஒன்று வச்சுப்பாங்க, 750 760 தெரியாது என்ன கர்மமோ, அந்த சிபில்னு வேற ஒன்று வச்சுக்கோங்க. அது குறைஞ்சா கொடுக்க மாட்டானுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கடன் வாங்குறது எல்லாம் ஒன்றா தெரியும். நீ அங்கே கடன் எங்கே வாங்கின, இங்கே கடன் எங்கே வாங்கின, எல்லாம் அவனே சொல்லுவான். உன்னோட ஹிஸ்ட்ரியே ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கிறான், எல்லாமே தெரிஞ்சு போயிடுது, மொத்த ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சு போயிடுது. அப்போது சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம் வேலை செஞ்சுட்டு இருக்குதுன்னு அர்த்தம். கடன் ஆகுதுனாலே அந்த ஆறாம் இடம் தான். கடன் வாங்குறீங்க, அந்த ஆறாம் இடம் அனுமதித்தால் தான் கடன் கிடைக்கும், இல்லை கிடைக்காது, அதுவும் கிடைக்காது. அப்படிதான் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக கடன் வாங்குறீங்க பாருங்க, ஆறாம் இடம் அனுமதிக்கணும், அப்பதான் கடன். உங்களுக்கு ஆறாம் அதிபதி யார்? உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவான் தான் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். ஐயோ, இந்த ஆறாம் இடத்து உள்ள கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க, இந்த நட்சத்திரக்காரன் போகாதீங்க, அந்த நட்சத்திரக்காரன் போகாதீங்கன்னு ரொம்ப உயிரெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. வர வர சாமி இந்த யூடியூப்பை திறந்தா அது ஒரு பெரிய கேட்கவே முடியல காதில், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அந்த மாதிரி அந்த சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருக்கு, எனக்கு நைட்டு படுத்தா தூக்கம் இல்லை, இதெல்லாம் எப்போ கழியும் அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு வழி பிறக்கும். எப்போ வழி பிறக்கும்? ஆறாம் இடத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்தும் போது கிடைக்கும்.
சீக்கிரமா அடைபட்டுரும். அப்போ அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக லக்னத்துக்கு குரு பகவான். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு காணொலி பார்த்தேன், விளக்கேத்தாதீங்க அப்படின்ட்டு. அதுக்கும் பின்னூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டி இருக்கு. ரொம்ப கொடுமை. சரி ஓகே, அவர் வந்து யாரையே சொல்றாரு ஞானின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு, அவர் நம்மளுக்கு எதுக்கு அந்த விஷயம். அப்போ ஆறாம் இடத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்துதல் வேண்டும். தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்தினால் மட்டுமே இந்த இடத்துல இது வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. தசா நடத்தும் கிரகத்தை எப்படி சுபத்துவப்படுத்துறதுன்னு அதில் கொடுத்துருக்கேன். அப்போ அதை சுபத்துவப்படுத்தினால் மட்டும்தான் இந்த இடத்தை நீங்க சுபத்துவப்படுத்தும் பொழுது அப்போ வந்து சீக்கிரமா உங்க கடன்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க. அதுதான் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அப்போ அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? தனுசு வந்து உங்களுடைய ஆறாம் வீடு. ஓகேங்களா? அதனுடைய அதிபதி யார்? குரு பகவான். நவகிரக பிரகஸ்பதி குரு பகவான் தான் உங்களுக்கு ஆறாம் அதிபதி. அவரை வந்து சுபத்துவப்படுத்தணும். நீங்க எப்படி சுபத்துவப்படுத்துறது? வியாழக்கிழமை ஆச்சுன்னா அவர் முகத்துல தான் முழிக்கணும். நவகிரக பிரகஸ்பதி. அப்படி இல்லைன்னா அதுல கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி கேளுங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அது நிறைய பழக்கி விட்டுருக்காங்க, அதனால அது உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் தான் ஆறாம் அதிபதி. அவர் ஆறாம் அதிபதி மட்டும் இல்லை, ஒன்பதாம் வீட்டுக்கும் அந்த ஆதிபத்தியத்தை அவர் வந்து பெறார். அப்போ அந்த ஆறாம் அதிபதி, அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த தட்சிணாமூர்த்தி முன்னாடி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 குரு ஓரையில அவர் முன்னாடி மண்டி போட்டு வணங்கணும். வார வாரம் இதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய இஎம்ஐயை வந்து முன்னாடியே அடைச்சு முடிச்சுட்டு நிம்மதி ஆயிடுவீங்க. சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கடன் இருக்கு பாருங்க, அது ஒரு தொந்தரவு தான். ஒரு மாசம் ஏதாவது பெரிய செலவு வந்துருச்சுன்னா சமாளிக்க முடியாது. இந்த கரெக்டாக கடன் வச்சிருக்கிறவங்க கரெக்டாக போயிட்டு இருக்கு, எனக்கு டைட்டாக இருக்குன்றாங்க பாருங்க. ஒரு மாதம் ஒரு கல்யாணமோ, சொந்தக்காரங்களோட ஒரு கல்யாணமோ, இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையோ, ஒரு விபத்தோ ஏதோ ஒன்று சந்திச்சு அதில் வந்து ஒரு 30,000 இழக்கிற ரேஞ்சு வந்துச்சுன்னா கடன் வாங்குவாங்க அவங்க. அப்போ அதை சமாளிக்கவே முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை வந்து அதுலேருந்து மீண்டு வெளியே வந்தால் தான், இந்த மொத்த கடன்லேருந்தும் நீங்கள் மீண்டு வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை சீரமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த வழிபாடு மிக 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 அவசியம். ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம், 4 வாரம் கண்டினியூஸாக சுபத்துவப்படுத்துனீங்கன்னா ஒரு 9 வாரம் கழிஞ்சிருச்சுன்னா உங்கள் கடன் அடைபடுவதற்கு உங்களுக்கு வழிகள் கிடைக்கும். அழகா எக்ஸ்ட்ரா வருமானம் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அந்த இடம் சுபத்துவமாக மாறும் பட்சத்தில் நீங்க வந்து வட்டிக்கு கொடுப்பீங்க. நீங்க வந்து வட்டிக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த இடம் வந்து சுபத்துவமாக மாறிச்சுன்னா அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. ஓகேங்களா? அழகான விஷயம் இது வந்து கிளீனாக கையில் எடுத்து பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த அழகா உங்களுடைய எதிரிகள் முழுமுற்றாக அழிவார்கள்.
கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு விடுதலை கிடைக்கும், வெற்றியை பெறுவீர்கள். அத்தை மாமன் வர்க்கத்தார், மெயினா மாமன் வர்க்கத்தார், நீங்க யார் மாமன் வேணாலும் கூப்பிடுங்க, மாமான் கூப்பிடுங்க, சுபத்துவம் ஆவார்கள். அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அப்பேற்பட்ட பாக்கியம் அதுக்குள்ள இருக்கு. சகலவிதமான போராட்டங்களை வெற்றி பெறுவீர்கள். எதா இருந்தாலும் சரி, போராடி தான் வெற்றி பெறணும் அப்படின்னா ஆறாம் இடம் சப்போர்ட் பண்ணும். அவ்வளோ பெரிய போராட்டம் அதுக்குள்ள இருக்கு. போராட்டம்லாம் வெற்றி பெறணும்னா அங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். ஆறாம் இடம் தான் சப்போர்ட் பண்ணணும் உங்களுக்கு. நீங்க பொதுவான விஷயத்தை நீங்க வந்து கையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வேலைக்காகாது, அடைக்க முடியாது. இதுதான் இருக்கு, இங்கதான் இருக்கு சூட்சமம். கரெக்டா கை வைக்கிறோம் நம்ம கடக லக்னத்தாரே, கரெக்டா கை வைக்கிறோங்க. யாருக்கெல்லாம் கடன் வரும், இந்த ராசிக்கெல்லாம் வரும், இந்த ராசிக்கெல்லாம் வராது, எப்படியா வராம போயிடும்? எப்படி வராம போயிடும்? தசை நடத்துற கிரகம் போட்டு பார்த்துச்சுன்னா என்ன ஆகும்? பொதுவான விஷயங்களை தயவு செய்து விட்டுடுங்க. அப்புறம் அந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்த படுத்த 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 போட்டி தேர்வுகளில் வெல்வீர்கள். போட்டி தேர்வுகளில் வெல்வீர்கள். நேர்முக தேர்வு வெற்றி கிடைக்கும். சகலவிதமான போட்டிகளிலும் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் அழிந்து போவார்கள். வெளிநாட்டில் வேலை செய்தல், கை நீட்டி சம்பளம் வாங்குறதுக்கு உனக்கு ருணம் இருக்குது அப்படின்னாலே அந்த ஆறாம் இடம் தான் சப்போர்ட் பண்ணும். உள்நாட்டு வேலையும் சரி, வெளிநாட்டு வேலையும் சரி. நீங்க சம்பளம் வாங்குற வேலையால் ஒரு நல்ல பொசிஷன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலே ஆறாம் இடம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். கூடவே கடன் ஆயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால வேலை கிடைக்கும் உங்களுக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தை குரு பகவானை நீங்க வேண்டும் பொழுது வேலை கிடைக்கும். உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, தூர இடத்தில் வேலை, வெளிமாநிலத்தில் வேலை, தூர தேசத்தில் வேலை, உள்நாட்டில் தனியார் வேலை, அரசாங்க வேலை, எது சார்ந்த விஷயம் வந்தாலும் சரி இவர் அனுமதிக்கணும். குரு பகவான் அனுமதிச்சா மட்டும்தான் உங்களை வந்தடையும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, ஓகே. அந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறீங்க, உங்களுக்கு சகல விதமான வெற்றி கிடைக்குது. வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்குது. திருமண சண்டைகள், நீடித்த திருமண சண்டைகள் இருக்கு பாருங்க, அது இதுக்குள்ளதான் இருக்கு, அது சால்வ் ஆகும். யார் யாரெல்லாம் டைவர்ஸ் வேணும்னு விரும்புறீங்களோ அவங்களுக்கும் இதுக்குள்ளதான் இருக்கு, அதுவும் சால்வ் ஆகும். சரி, ஓகே. இப்போ சமாளிக்க முடியாத கடன், சமாளிக்கவே என்னால் முடியல, வர்றதே பத்த மாட்டேங்குது, மாசம் மாசம் நான் கடன் வாங்குறேன், எங்க நீல என்னை பார்த்தாலே பயப்படுறாங்க, ஃபோனாக வந்துட்டு இருக்குது எனக்கு, கடன் கொடுத்துட்டு ராவடி பண்றாங்க, நைட்டில் படுத்தா தூக்கம் வரல, ஃபோனை எடுத்து அட்டன் பண்ண முடியல, கந்து வட்டி, மீட்ரு வட்டி, 10 வட்டி, இது மாதிரி போயிடுச்சு லெவலு அப்படின்னா அழகா அது 8ஆம் இடத்துக்கு மாறி போயிடும். 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதுதான் வந்து பெரிய விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்கு. 8ஆம் இடத்துக்கு தன்னை மாத்திக்கிச்சு உங்க ஜாதகத்தில். அப்போ உங்களுக்கு 8ஆம் இடம் யாரு? சனி பகவான். 8ஆம் வீடு கும்ப வீடு, 8ஆம் வீடு. அப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு மாறிடுச்சு. சமாளிக்கவே முடியல என்னால் வந்து, நான் வந்து இருக்கிறதா போறதான்னு தெரியல, அந்த லெவலுக்கு மாறும் பொழுது 8ஆம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது 6ஆம் இடம் சமாளிக்க முடியல, கையை விட்டு போயிடுச்சு, அதிகாரம் இல்லை, என் கையில இல்லை, கடன் மீறிடுச்சு, 8ஆம் இடம் கும்ப வீடு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ அதன் அதிபதி கெட்டு போயிருந்தா அந்த மாதிரி நடக்கும். அப்ப என்ன பண்ணணும்? சுபத்துவப்படுத்தணும். சனிக்கிழமை ஆச்சுன்னா மறக்கவே கூடாது. கம்பல்சரி அவரை நேருக்கு நேரம் நின்று அப்பனே சுவாமி சனி பகவானேன்னு சரணடைஞ்சிடணும். வேற வழியே இல்லை. அவருக்கு மட்டும்தான் காப்பாற்றுவார். உங்களுக்கு இவ்வளோ வந்து கையை மீறினதுக்கு அப்புறம் ஒரு உதவி கிடைக்கணும்னா அவர் அனுமதிச்சா மட்டும்தான் உங்களுக்கு உதவி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தசை நடத்தும் கிரகம் வேற அனுமதிக்கணும். இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அந்த 8ஆம் இடம் ஆகச்சிறந்த துர்ஸ்தானம் என்று அருளப்படுகிறது. துர்ஸ்தானம், கெட்ட ஸ்தானம் என்று அருளப்படுகிறது. அப்போ அதை சுபத்துவப்படுத்தணும், சுபத்துவப்படுத்தணும். 8ஆம் இடம் வலுத்து சுபத்துவமா இருக்கிறவங்க முக்காவாசி பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. முக்காவாசி பேர் வெளிநாடு சம்பாதியம் இருக்கும். ஃப்ளைட் ஓட்டிட்டு இருப்பாங்க. 100 மாடி கட்டடத்துக்கு மேலே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவ்வளோ விஷயம் அதுக்குள்ள இருக்கு. அதை நீங்க சுபத்துவப்படுத்தணும். அப்பதான் வந்து வழிவிடும். சனி பகவானை வணங்காம அளவுக்கு அதிகமான கடன் ஆயிடுச்சு, சமாளிக்க முடியல அப்படின்ற நிலைமை இருக்கும் பொழுது சனி பகவானை வணங்காம உங்களுக்கு தீராது. சப்போஸ் சனி பகவானை நீங்க வணங்க வணங்க எப்படி தெரியுங்களா வணங்கணும்? சனிக்கிழமை ஆச்சுன்னா 6 to 7 சனி ஹோரை, இல்லை மத்தியானத்தில் ஒரு ஓரை வரும் இல்லையா சனி ஹோரை, அதில் போயிட்டு எள்ளெண்ணெய் செக்கில் ஆட்டின எள்ளெண்ணெய் போட்டு அதை வந்து அந்த அப்பனை வந்து சரணடையணும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு எள் கலந்த தயிர் சாதம் அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். சரிங்களா? நீண்ட காணொலியாக போகுது, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடலாம். அப்புறம் அந்த 8ஆம் இடத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்துறீங்க, என்ன ஆகும்? மிகப்பெரிய பள்ளம் அது. அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆகச்சிறந்த பள்ளம். 100 அடி தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 100 அடி தானே இறங்கிடலாம் பண்றேன், நான் இறங்குறேன் பண்றேன்னு இறங்கிட்டீங்கன்னா 1000 அடிக்கு போயிடும். 200 அடி போயிடும்னா 1000 அடிக்கு போயிடும். 1000 அடி தானே நான் இறங்குறேன் அப்படின்னா 2000 அடிக்கு போயிடும். மிகப்பெரிய பள்ளம், என்ன இருக்குதுன்னே தெரியாது, இருட்டு. அதுதான் வந்து சமாளிக்க முடியாத கடனாக மாறுறது. அந்த அளவுக்கு இருக்கும்போது தான். அப்ப நீங்க அதை சுபத்துவப்படுத்துறீங்க. ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் சுபத்துவப்படுத்துறீங்க. 4 வாரம் 5 வாரம் உங்களுக்கு தெளிவு வந்துடும். எவன் ஃபோன் பண்ணாலும் முதல்ல அட்டன் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டே வந்தீங்கன்னா முதல்ல அட்டன் பண்ணுவீங்க. வாப்பா என்ன சொல்லு, தான் நிலைமை அப்படின்ற லெவலுக்கு முதல்ல தெம்பு வந்துடும், திராணி வந்துடும். துரத்திட்டு வர்றதை திருப்பி நின்றுக்குவீங்க, நீங்கள் திரும்பி நின்றுக்குவீங்க, திரும்பி அடிப்பீங்க, ஓடும். அது அந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு அது வந்து நடக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வழிகள் கிடைக்கும். உங்களுடைய நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். இழந்தவற்றை மீட்டெடுத்தல் கண்டிப்பாக நடக்கும். அந்த இடத்துல எல்லாத்தையும் சமாளித்து மேலே வந்துடுவீங்க. இந்த சனி பகவானை வேண்ட வேண்ட வேண்ட. மிகப்பெரிய பள்ளம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த 8ஆம் இடத்துல தான் விஷம் குடிக்கிறது, மலை மேலேருந்து கீழே விழுவுறது, மரத்து மேலேருந்து கீழே விழுவுறது, ஹேங்கிங் பண்ணிக்கிறது, பெரிய விபத்து, ஆக்சிடென்ட் ஆயிடுறது, பல உடல் உறுப்புகளை இழத்தல் அதுக்குள்ளதான் இருக்கு. அவமானப்படுதல், 10 பேர் சேர்ந்து அவமானப்படுத்துறது, கேள்வி கேட்கறது, ஜெயிலுக்கு போறது, அவ்வளோ பெரிய காரகத்தை வச்சிருக்குது அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது. மறந்துடாதீங்க, ஓகேங்களா? சரி, சுபத்துவப்படுத்தினா என்ன ஆகும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சமநிலைக்கு வந்துடும் அந்த பள்ளங்கிறது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலுக்கு போகும். அப்போ என்ன பண்ணுவீங்க? உயரமான இடத்துக்கும் போகுது அப்படின்னாலே வெளிநாடு போயிடுவீங்க. இல்லைன்னா 100 மாடி கட்டிடத்துக்கு மேலே உட்காந்து வேலை செய்வீங்க உயரமான கட்டிடத்துல. சுபத்துவமா மாற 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 உங்களுக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காத பணம் கைக்கு வரும். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும், லாட்டரி சீட்டு உழுவும். சனி பகவானெல்லாம் கொடுப்பாரா? சத்தியமா கொடுப்பாருங்க. அவர் ஒருத்தர் தான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சனி பகவான் மாதிரி ஒரு உண்மைவாதி, உண்மை நேயவாதி யாருமே இல்லை. இந்த உலக நீதிமான். எப்படிங்க ஜட்ஜி வந்து கருப்பு கோட் போட்டு உட்கார்றாரு? பிளான் பண்ணி பண்ணாங்களா? கிடையாது. அங்கதான் இருக்கு சூட்சமம். அது வேற விஷயம். எல்லா ஜட்ஜியும் கரெக்டாகிறாங்களா இன்னைக்கு? அதெல்லாம் வேற விஷயம். அதுக்குள்ள போனா வேற மாதிரி போயிடும். உலக நீதிமான் நெல்லை கண்ணனையா சொல்றாரு. என்ன சொல்றாரு? எல்லாம் கொடுக்குறவன் சுக்கரன் சுக்கரன்றாங்க. இல்ல, ஜோசிக்காரன்லாம் தப்பா சொல்றானவன் இப்படியே சொல்றாரு அவர். கொடுப்பன்னா சனி பகவான் மட்டும்தான் கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா கர்ண பரம்பரையை சார்ந்தவர்ன்றார் அவர். அப்போ சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர் எப்படி? சூரியன், சூரியனுக்கு மகன், கர்ணனுக்கு அண்ணன். கர்ண பரம்பரையை சார்ந்தவர் கொடுக்கறதா இருந்தா அவர் மட்டும்தான் கொடுப்பாருன்னு வந்து அவர் சொல்றாரு. அந்த அளவுக்கு சனி பகவானை பாராட்டுறார். அந்த 8ஆம் இடம் சுபத்துவமாக ஆக 7ஆம் இடமும் உங்களுக்கு சுபத்துவமாகும். எப்படி சுபத்துவமாகும்? 7ஆம் இடம் என்பது என்ன? கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். அப்ப திருமண தோஷங்கள் முழுமுற்றாக அழியும். எப்பேற்பட்ட திருமண தோஷமும் விட்டு போயிடுங்க. இந்த மாதிரி நீங்க சுபத்துவப்படுத்த படுத்த.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுபத்துவமா மாறும். சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். கணவர் அல்லது மனைவி நன்மையான விஷயங்கள் அவங்களுக்கு நடக்க துவங்கும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில் ஆகச் சிறந்ததாக மாறும். இரண்டாவது குழந்தை கிடைக்கும். சனி பகவானை சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த. அதே மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். மக்கள் தொண்டு, மக்களிடம் புகழ், பொதுஜன அதுக்குள்ளதான் இருக்கு. பொதுஜன வெகுஜன தொடர்பு அதுக்குள்ளதான் இருக்கு. மக்கள் மத்தியில புகழ் உருவாதல், இது எல்லாமே நடக்கும். கூடவே சேர்ந்து இதுவும் நடக்கும். அப்புறம் இப்பேற்பட்ட பாக்கியத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற சூட்சுமத்தை விட்டுட்டு எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னா அது ஆயிடுச்சுன்னா நம்ம வாங்கி வந்த கர்மா அவ்வளோதான், ரைட்டு, அதை அனுபவிக்கணும்னு இருக்குது. எப்படி வெளியில வரணும்னா இப்படி மட்டும்தான் வெளியிலேயே வர முடியும். நீ பொதுவாக சொல்றது, பொதுவாக சொல்றது அதெல்லாம் வச்சு இதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கடன் எவ்வளவு இருந்தாலும் சரிங்க. எனக்கு ஒரு ஜோசிக்காரர் சொன்னார், எல்லாத்தையும் இப்படி கிழிச்சி பேப்பரை கிழிச்சி உள்ளங்கையில வச்சு உஃபுன்னு ஊதிடுறீங்க பாருங்க, அந்த மாதிரி ஊதுவீங்க நீங்க ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அப்படி சொன்னார். அது மாதிரி நீங்களும் ஊதிடுவீங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.